ஹலோ நண்பர்களே, குவைத்தில் உங்கள் மேலே எவ்வளோ ஃபைன் இருந்தாலும் அதை கட்டாமலே பொது மன்னிப்பில் ஊருக்கு போவதற்கு குவைத் அரசாங்கம் அனுமதி வழங்கியிருக்காங்க. 4 முக்கியமான ரூல்ஸ்களோட 3 மாத பொது மன்னிப்பை குவைத் அரசாங்கம் அமல்படுத்தியிருக்காங்க. என்னென்ன ரூல்ஸ் அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய 3 மாதம் குவைத்தில் விசா இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான காலகட்டம். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அந்த மகிழ்ச்சியான செய்தியை குவைத் அரசாங்கம் நேற்று வெளியிட்டிருந்தாங்க. குவைத்தினுடைய அமீரி ஆணையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதில் 3 மாதம் பொது மன்னிப்பு விடப்படுது. இதில் 1,20,000த்திற்கும் அதிகமான வெளிநாட்டவர்கள் குவைத்தில் வந்து விசா இல்லாமல் இருக்கிறத குவைத் அரசாங்கம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அவர்கள் எல்லாருமே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி குவைத்தை விட்டு வெளியேறிக்கோங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 4 முக்கியமான ரூல்ஸ் வந்து போடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பொது மன்னிப்பு இந்த 3 மாத காலகட்டத்தில் யாரெல்லாம் போலீஸில் போய் சரணடைந்து ஊருக்கு போகிறீங்களோ அவங்க திரும்ப குவைத்திற்கு வந்து எந்த ஒரு பிளாக் லிஸ்ட்லையும் இல்லாமல் நார்மல் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி வந்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் முடிஞ்சுச்சு. ரெண்டாவது ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த செக் பாயிண்ட்லனாலும் போயிட்டு சரணடைஞ்சுக்கோங்க, ஃபைன் எதையுமே வந்து கட்ட வேணாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஃபைனே கட்டாமல் நீங்கள் குவைத்தில் 10 வருஷத்துக்கு மேலே விசா இல்லாமல் ஏமாற்றிக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஃபைன் எதுவும் கட்டாமல் சொந்த நாட்டிற்கு போகலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது முக்கியமான ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மேலே ஒரு வழக்கு, உங்களுடைய ஸ்பான்சர் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காங்க அல்லது உங்கள் மேலே ஏதோ குற்ற செயல்களுக்கான வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த வழக்கை வந்து தீர்த்து விரைவிலேயே உங்களை ஊருக்கு அனுப்புவதற்கான வேலை வந்து இந்த பொது மன்னிப்பில் நீங்கள் சரணடைந்தீங்கன்னா நடக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. விசாரணைகள் மட்டும் வந்து நடந்து விரைவிலேயே உங்களை உங்களுடைய நாட்டிற்கு அனுப்பி வச்சிருவோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நான்காவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொது மன்னிப்பு 3 மாதத்தை பயன்படுத்தி ஊருக்கு போகாமல் குவைத்திலேயே இருந்தீங்கன்னா அடுத்து நீங்கள் பிடிபட்டீங்கன்னா திரும்ப குவைத் பக்கமே வர முடியாது, பிளாக் லிஸ்ட்டில் உங்களை சேர்த்து குவைத்தை விட்டு வெளியேற்றிடுவோம் அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த மாதிரி 4 ரூல்ஸை போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு புதிய செய்தியும் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா, ஒருவேளை நீங்கள் குவைத்தில் வந்து விசா இல்லாமல் இருக்கிறீங்க, ஃபைன் எல்லாம் இருக்குது, இந்த ஃபைனெல்லாம் கட்டிட்டு திரும்பவும் நீங்கள் குவைத்தில் வந்து விசா அடிக்கிறதா இருந்தாலும் அடிச்சுக்கலாம் உங்களுடைய ஸ்பான்சரினுடைய அனுமதியோட அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பொது மன்னிப்பை பொறுத்த வரைக்கும் எல்லா வெளிநாட்டவர்களும் குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு செய்தி. கட்டாயம் எல்லா நண்பர்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு போய் சேருங்க. அதே போல் விரைவிலேயே தமிழ் சங்கங்கள் சேர்ந்து ஒரு நம்பரை வந்து அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவர்கள் அறிவித்தாங்க அப்படின்னா அந்த ஹாட்லைன் நம்பருக்கு கூட நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லி நீங்கள் உங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்து கொள்ள முடியும். நம்முடைய சேனல் சார்பாகவும் ஏதாவது வந்து செய்ய முடியுமா அப்படிங்கிறத பார்ப்போம். நிறையா நண்பர்கள் வந்து குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இது சம்பந்தமாக ஏதாவது வந்து நம்ம செய்யலாமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். அது சம்மந்தமாக, அதாவது பொது மன்னிப்பில் போகிறவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நாம் அதற்கான முயற்சிகளை எடுப்போம்.
பல நாட்களாக நம்முடைய சேனலில் சில பிரச்சனைகள் காரணமாக வீடியோ வந்து அப்டேட் பண்ண முடியாமலே இருந்துச்சு. இனிமேல் நம்முடைய சேனலில் தொடர்ந்து வீடியோக்கள் வரும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.